தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுக்கா நம்ம மகாமாங்குளம் கொற்கை மாரியம்மன் கோவில் மிக பக்கத்தில் உங்களுக்கு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் வடக்கு பார்த்த மனை தாங்க. இதுதாங்க நம்ம கொற்கை மாரியம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ரூட் போகிற வசதி பக்க பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலலாம் கோயிலெலாம் இருக்குங்க. முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடி வடக்கு பார்த்த இடம்தாங்க. மொத்தம் ஆறு லட்சம் தாங்க இந்த இடம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே இருக்குது. பக்கத்துலலாம் குடிநீர் வசதி, வீடு எல்லாமே கட்டியிருக்காங்க. மிக குறைந்த விலை தாங்க. இதுதாங்க அந்த இடம். விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine eight four zero nine four two three two six nine zero nine two five eight five one eight six. இதுபோல் உங்களுடைய இடமும் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம விற்றுட்டு தருவோங்க. இது போல் இடம், வீட்டு வாடகை, வீடு, நிலம், விவசாய நிலம் சொல்லுங்கள். நம்ம சிறந்த முறையில் நமது சேனலில் போட்டு விட்டு தருவோங்க. நமது சேனலை காண்டாக்ட் பண்ணுறவன நண்பர் nine eight four zero nine four two three two six nine zero nine two five eight five one eight six இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்க மட்டும் இடத்த வந்து நேரில் வந்து பார்க்கணுன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. இடத்த நேரில் போய் காட்டுறோம். இது நம்ம கொற்கை மாரியம்மன் கோயில் மெயின் ரோடு பக்கத்துலேயே தாங்க இருக்குது. இதுதாங்க அந்த இடம். முப்பதுக்கு நாற்பது ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு சதுரடி. தெற்க பார்த்துருக்கு, வடக்கு பார்த்துருக்கு. நம்ம எந்த பக்கம் போனாலும் பார்த்து கட்டிக்கலாம். இதுதாங்க அந்த இடம். நன்றி.